லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னு பாத்தீங்கன்னா சென்னை புத்தக கண்காட்சிக்கு செல்லவிருக்கோம். விஜயபாரதம் பிரசுரத்துல ஒரு புதிய புத்தகத்தை அவங்க இன்னைக்கு வந்து வெளியிடுறாங்க. அதை கவர் பண்ணிட்டு
இன்னைக்கு அப்படின்னா இன்னைக்கு என்ன கிழமை, என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1/2025.
கிழமை
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த இனிமையான பொன்னாளில் வந்து புத்தக கண்காட்சிக்கு போகிறது மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் வந்து அவன் சொல்கிற மாதிரி சில புத்தகங்கள் வெளியிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
அதை தவிர
இதை வந்து நான் என்ன சொன்னேன், இல்லைடா போய் நம்மாட்ட சும்மா ஏதோ கவர் பண்ணலாம்டா அப்படின்னு சொன்னான். இவன் என்ன சொன்னான், இல்லை விளாகாவே பண்ணுவோம், அதை அப்பொழுதுதான் வந்து ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் எல்லாரும் எங்களே வெடி பார்க்குறாங்க.
இல்ல விளாகாவே பண்ணுவோம் அப்படி.
சரி ரைட்டு, அது போல பண்ணா எனக்கு என்ன சொன்னேன், கூச்சமா இருக்குண்டா எப்படா போய் பேசுறதுன்னு. இல்லை ஜி,
ஆமா, அவருக்கு என்னன்னா அவர் பெரிய செலிபிரிட்டி இல்ல, இவர் போனா அவர் அப்படியே மக்கள் கூடி ஸ்டாம்பிங் நடத்துறோம்னு பயமா இருக்கு.
இப்போ அல்லு அர்ஜுன் வந்த இதுல வந்து ரெண்டு பேர் நெருக்கடியில் சிக்கி என்ன ஆனாங்கன்னு தெரியும்.
ஆமா,
ஸோ அது போல சூழல் நெருக்கடிகள் வந்துடக்கூடாது, யாருக்கும் சங்கடம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன். இல்லை இல்லை ஜி பண்ணுவோம் ஜி, 2025 ஒரு நல்ல தொடக்கமா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். பரவாயில்லையே பாசிட்டிவா பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப என்னன்னா இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கும் அப்படிங்கறதான் எனக்கு ஒரு
ஆமா, ஏன்னா வந்து விடுமுறை நாள்ன்றதுனால கூட்டம் புக் ஃபேர்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
அலை மோதும்.
இதுக்கிடையில இந்த வீடியோ பதிவு பண்ணி உங்களுக்கு நாங்கள் தரப்போறோம்.
அது தரப்போறோம். கடைசி வரைக்கும்
எப்படி இருக்கு ஒரு புதிய முயற்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நான் உங்க மகாபிரபு, இவன்
கிரண். ஸோ இப்போ அப்படியே நம்ம புத்தக கண்காட்சிக்குள்ள வந்தோம்னா 74 மற்றும் 73 இந்த ஸ்டால் விஜயபாரதம் பிரசுரம்.
விஜயபாரதம் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமா,
நிறைய வந்து புத்தக ஸ்டால் வந்து போடப்பட்டிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்ல, அதாவது விஜயபாரத ஸ்டாலுக்கு ஆப்போசிட்ல வந்து books.com அப்படின்னு வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க.
அப்புறம் அப்படியே காட்டுங்க. ஸ்டால் போர்ட். என்ன ஒரு ஐரணி பாருங்க.
ஆமாம் ஆமாம், ஓகே. நம்ம இதுக்குள்ளே போயிட்டு மற்ற என்னென்ன புத்தகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
என்னென்ன புத்தகங்கள் இருக்கு அப்படியே பார்க்கலாம்.
நண்பா, இதுதான் என் கண்ணில் முதல்ல படுது. ஏன் அப்படி?
நான் RS Swamsevakkan, இவன் மா வெங்கடேசன் எழுதினது.
ஓகே,
எனக்கு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது எது தெரியுமா?
இது திராவிட மாயை.
இந்த புத்தகம், சுப்புஜி எழுதிய திராவிட மாயை புத்தகம் தான் எனக்கு கண்ணில் முதல்ல படுது.
ஓகே. ம்
ஏன்னா ஒரு வெப்பன் சப்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ், இதை வச்சு ஆதாரப்பூர்வமா எதிர்த்துக்கோ, அதாவது கருத்தியல் ரீதியாக யுத்தம் செய்வதற்கு வெப்பன் சப்ளையான திராவிட மாயை சுப்புஜியோட புத்தகம் எனக்கு
ம் முதல்ல அண்ணா வந்து ஆரிய மாயன்னு ஒரு புக்கு எழுதினாரு.
மாயேன்னு புக்கு எழுதினாரு,
அதுக்கு ஆப்போனண்டா ரொம்ப நாளா புக்கு வராம இருந்தது.
வராம இருந்துச்சு.
அதற்காக ஒரு ஆப்போனண்டா ஒரு புக்கு எழுதப்பட்டுச்சு திராவிட மாயை.
இந்த புக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆபீஸ்லயே நிறைய புக் இருக்குன்னு நினைக்கிறேன், நிறைய காப்பி இருக்கு.
நிறைய காப்பி இருக்கு, ஆனா நீ தான் அதை படிக்க மாட்ற.
ஏய்,
சரி, இது
நாளைய பாரதம் RSS பார்வை என்று இந்த புத்தகம்.
முழுக்க முழுக்க இந்த ஸ்டால் ஃபுல்லாவே தேசிய, ஆமா, RSS.
சங்க தொடர்பு, அதாவது ஒரு இது வந்து சங்கத்தினுடைய பிரசுரம் தான்.
Okay okay
அதனால ஒரு மாதிரி தேசியவாத சிந்தனை கொண்ட இந்த மாதிரி புத்தகங்கள் தான்.
okay. India பாதுகாப்பு கொண்ட அந்த ராணுவ சம்பந்தமான அந்த மாதிரியான புத்தகங்கள் எல்லாமே இருக்கும்.
ராணுவம் இல்லையா, இன்டர்னல் பாதுகாப்பு
இன்டர்னல் பாதுகாப்பு. சரி, அதான் சொல்றேன்.
சொல்ற. சரி, அப்படியே பாத்தீங்கன்னா டாக்டர் ஹெட்கேவார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. இவர் தான் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய ஆத்திய சரசங்க சாலக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சம்ஸ்தாபகர். இவர் தான் RSS நிறுவியவர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்கள். இவருடைய வாழ்க்கை வரலாறு எவ்வளவுன்னு சொல்லிடுவோம், 750 ரூபாய்.
இது எவ்வளோன்னு சொல்லிடுவோம். 750 ரூபா. அதனால வந்து நீங்க கொண்டு வரும்பொழுது இதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. இந்த 750 ரூபாய் 10% டிஸ்கவுண்ட், 75 ரூபா மைனஸ் பண்ணி இந்த புக்கை நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
75 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஸோ வந்து இந்த புக்கோட விலையெல்லாம் சொன்னாதான் அவங்க வந்து ஒரு ப்ரிப்பேர்டா வருவாங்க.
ப்ரிப்பேர்டா வருவாங்க.
ஆமா,
ஆக்சுவலி 2 புத்தகங்களை RSS கேம்ப்ஸ்ல கொடுப்பாங்க மாணவர்களுக்கு. முடிச்சுட்டு போகும்போது, கேம்ப் முடிச்சுட்டு போகும்போது கொடுப்பாங்க, ஃப்ரீயா கொடுப்பாங்க.
ஃப்ரீயா கொடுப்பாங்க.
அதுல ஒரு முக்கியமான புத்தகம் இது. ரெண்டாவது RSS ஒரு திறந்த புத்தகம்.
RSS ஒரு திறந்த புத்தகம். இந்த புத்தகத்தை இலவசமா கொடுப்பாங்க.
இந்த புத்தகத்தை நல்லா கவர் பண்ணிக்கோங்க.
சரி சரி சரி.
இது என்னன்னு சொல்லிடுறேன் இதை பத்தி. இது ஒண்ணும் இல்ல, ஒவ்வொருவரும்
இல்ல, எனக்கு ஒரு இதுல ஒரு கான்ட்ரடிக்டா ஒரு விஷயம் எனக்கு படுது. என்ன அப்படின்னா, RSSக்கு எதிரானவர் தான் அம்பேத்கர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது இல்ல.
சொல்லப்படுது.
ஆனா வந்து இந்த புத்தகத்தை தான் RSS தருது இல்லையா?
ஆமா. சோ இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா RSS குறித்து பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது சமூகத்துல பெரிதும் அறியப்படுற செலிபிரிட்டிஸ் மாதிரி அவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க என்பது இந்த இதுல இருக்கும்.
ம் ஓகே.
உதாரணத்துக்கு நம்மளே திறந்து பார்ப்போமே. ஆன்மீக துறவிகள் காஞ்சி மகாபெரிவா, திருப்பராத்துறை தப்போவனம் பூஜை ஸ்ரீ சுவாமி சித்பவானந்தர்ல இருந்து, அப்படி அரசியல் வழிகாட்டிகள்ல மகாத்மா காந்தி,
டிஸ்டர்ப் அதில் நம்ம வந்து டைவர்ட் ஆகக்கூடாது.
டைவர்ட் ஆயிடக்கூடாது. சரி, அரசியல் வழிகாட்டிகள்ல மகாத்மா காந்தியிலேருந்து அம்பேத்கர் அவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க?
ஓகே. இவங்களாம் வந்து RSS பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து இந்த புத்தகத்தை சொல்லியிருக்கு.
புத்தகம்
இங்க வந்தீங்கன்னா இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். இந்த புத்தகம் வந்து 50 ரூபா.
50 ரூபா மட்டும்தான்.
இதுல இருந்து
இதுல இருந்து 10% டிஸ்கவுண்டா? கரெக்ட்.
10% டிஸ்கவுண்ட்.
இது ஒரு புத்தகமா. ரெண்டாவது புத்தகம் வந்து இது RSS ஒரு அறிமுகம் அப்படிங்கிறது RSS கேம்பஸ்ல ஃப்ரீயா கொடுப்பாங்க.
இதுவும் ஃப்ரீயா தருவாங்க.
ஆனா இங்க வந்து வாங்கினா 40 ரூபாய்.
40 ரூபாயில 10 ரூபா டிஸ்கவுண்ட்.
10 ரூபா இல்லப்பா, 4 ரூபா.
இல்ல அதான் 10% டிஸ்கவுண்ட் 4 ரூபா.
4 ரூபா டிஸ்கவுண்ட்டு. ஒரு
சரி, இங்க ஒரு புத்தகம் இருக்குன்னு, ஆங்கில புத்தகம்.
சுதந்திர வீர் சாவர்கர், இது வந்து ஆங்கில புத்தகம். இதே மாதிரி என் கண் இன்னொன்று படுது.
என்னது?
இப்படியே வாங்க, இங்க வாங்க, இதை எடுங்க. வீர சாவர்கர் ஒரு கலகக்காரனின் கதை, எஸ்.ஜி.
ஒரு கலகக்காரனின் கதை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஜி சூர்யா அவர்கள் எழுதிய புத்தகம்.
சூர்யா அவர்கள். ஆமா, ரிலீஸ் ஆகல.
இந்த புத்தகம் இன்னும் ரிலீஸ் ஆகல.
எனக்கு தெரிஞ்சு 4ஆம் தேதி நினைக்கிறேன். நாரதகான சபால BL Santhosh வந்து ரிலீஸ் பண்றாரு.
ஓகே ஓகே, இன்னைக்கு தேதி 1, 4ஆம் தேதி நினைக்கிறோம், மேபி இருக்கலாம்.
1. ஆமா, இருக்கலாம்.
அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தினுடைய விலை 600 ரூபா.
600 ரூபாய்.
ஓகே, ஒரு நல்ல ஒரு பவுண்டட் நல்லா போட்டிருக்காங்க.
ஆமா, ஏன்னா சாவர்கர் என்றாலே இங்க வந்து ஒரு எதிர்மறையான பிரச்சாரம் தான் தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையாக சுதந்திர வீர் சாவர்கர் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த புத்தகத்தை வாங்கலாம்.
அடுத்தது வந்து நம்மை செதுக்கும் திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு பக்தன்ஜி அப்படின்றவங்க எழுதிய புத்தகம் வந்து இருக்கு
திருக்குறள். ஆமா, பக்தன்ஜி யாருன்னு பாத்தீங்கன்னா ஹிந்து முன்னணியில ஒரு முக்கியமான பொறுப்பாளர். ஸோ பக்தன்ஜி எழுதிய நம்மை காக்கும் திருக்குறள் என்பது ஒரு புத்தகமாக இருக்கு.
அப்படின்றது புத்தகம் இருக்கு.
அது அது அது
இது முக்கியமான புத்தகம் இல்லையா?
நம்ம கவர் பண்ணோம்ல போய்.
ஆமா ஆமா ஆமா.
திராவிடமாய சுப்புஜி அவர்கள் எழுதிய சில பயணங்கள் சில பதிவுகள், இது annamalai அவர்கள் ரிலீஸ் பண்ண புத்தகம்.
ஓகே, அவருடைய வாழ்க்கை வரலாறு இல்லையா?
ஆமா, இது முதல் பகுதி மட்டும்தான்.
ஓ, இன்னொரு பகுதி இருக்கு.
இப்ப டைம் ஒரு மாதிரி 4:30 சம்திங் ஆகுது.
சரி,
5 மணிக்கு இங்க திராவிடமாய சுப்புஜி வராரு.
ஓகே,
ஸோ இந்த நிலையில தான் நம்ம கூட விவேகானந்த்ஜி இணையறாரு இந்த பிளாக்ல. விவேகானந்த்ஜி சங்கத்துல மூத்த சுயம் சேவகர் ஜி. இப்போ 5 மணிக்கு உங்களோட புக் ரிலீஸ் ஆக போகுது இல்லை ஜி? ஸோ அதுக்கு முன்னாடி இங்க உங்களுக்கு ஃபேவரட்டான புத்தகம்னா இது?
சங்கத்தில் வேலை செய்யறதுக்கு சங்கத்தினுடைய வரலாறு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், பரம்பூஜனி டாக்டர்ஜியினுடைய வாழ்க்கை வரலாறு, அதே மாதிரி சங்கத்தினுடைய வரலாறுல சங்கம் தடைகளை தாண்டி வளர்ந்த வரலாறு, சங்கம் சாதனை படைத்த புத்தகங்கள், இங்கே டாக்டர் ஹெட்கேவார் வாழ்க்கை வரலாறு.
எடுத்து எடுத்து கையில காட்டுங்க.
இந்த புத்தகத்தை படித்தப்புறம் கிட்டத்தட்ட 35 வருஷமா அவருடைய கதைகளை நான் கேட்டிருந்தா கூட இந்த புத்தகம் படித்தப்புறம் நூற்றுக்கணக்கான மடங்கு அவரை பற்றி எனக்கு மரியாதை அதிகமாச்சு. அதே மாதிரியே முதலாவது அக்னி பரீட்சை 1948 சங்கம் ஒரு தடைக்கு உள்ளானது. கடுமையான ஒரு பெரிய பரீட்சையை பாஸ் பண்ணி வந்தது. நிச்சயமா சங்கத்தை அழிக்கிறதுக்காக எல்லா முயற்சியும் நடந்தது. அதை தாண்டி எப்படி சங்கம் வந்தது, புடம்போட்ட தங்கமா வெளியே வந்தது அப்படிங்கிறது இந்த புத்தகம் ரொம்ப அற்புதமான புஸ்தகம். அதே மாதிரியே
அது அப்படியே ஜூம்ல காட்டினீங்கன்னா பெட்டர். ஆமா,
இந்த புத்தகம் தான்.
முதலாவது தடை சங்கத்தை,
இதனுடைய விலை என்பது 400 ரூபாய்.
அதாவது சங்கம் பெரிதா வளர்ந்துராத சமயத்துல இளைஞர்களை சிறுவர்களை வச்சு நடத்திக்கிட்டு இருந்த சமயத்துல சங்கம் தடை செய்யப்பட்டது. அதே மாதிரியே இந்த தேச பிரிவினை நாட்கள் இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு 16-17 வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலத்துல இந்த புத்தகத்தை நான் படித்தேன். அந்த புத்தகத்தை படிச்சுட்டு நிறைய இடத்துல நான் வந்து அதுல இருக்க சம்பவங்கள் சொல்லியிருக்கிறேன்.
இந்த இடத்துல குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். நங்கநல்லூர்ல ஜி இதுக்காக ஒரு ஸ்பெஷல் செஷன் நீங்க வச்சீங்க. அதாவது தேச பிரிவினையின் போது அப்பொழுது பாகிஸ்தான்ல சங்க சுயம் சேவகர்கள் எப்படி வீரதீர சாகசங்கள் மூலமாக அங்கிருந்து இந்துக்களை மீட்டார்கள், பல இனப்படுகொலைகள் தடுத்தார்கள், இந்திய ராணுவத்திற்கு எப்படி உறுதுணையாக இருந்தார்கள் என்பதை டாக்குமெண்டடா, வெல் டாக்குமெண்டடா ஒரு எவிடன்ஸாக ஜி ஒரு பிபிடி மாதிரி கொடுத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ இதுல இது எல்லாமே இதுல டாக்குமெண்டடா இருக்கு. இதை தான் ஜி எடுத்திருக்காரு. ஸோ இந்த புத்தகம் விலையை மட்டும் என்ன சொல்லிருக்கேன் ஜி.
புத்தகத்தினுடைய விலை 600. அதாவது அன்னைக்கு பாகிஸ்தான் பகுதியிலையும் அன்னைக்கு இந்துக்கள் இதே மாதிரி வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க வசிச்சிருந்த இந்துக்கள் மத்தியில் 1937-38 வாக்கிலே சங்கம் RSS வேலை போயிடுச்சு. ஆகவே 47ல பிரிவினை ஆகும்போது நமக்கு இருந்த சக்தியை வச்சு நிறைய இந்துக்களை காப்பாற்றி கொண்டு வர வேலையை நம்ம செய்ய முடிஞ்சுது. அந்த விவரங்கள் முழுக்க இந்த புத்தகத்துல இருக்குது. இந்த புத்தகத்தை படித்தவர் இன்னொருத்தர், இதை மொழிபெயர்த்தவர், அவரு 5 வருஷமா ஒவ்வொரு நாளும் இரவும் அழுது அழுது மொழிபெயர்த்திருக்கார். எமோஷன் ஆகி அழுது அழுது அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியாம 5 வருஷம் ஆச்சு இதை மொழிபெயர்க்கிறதுக்கு. இந்த புத்தகத்தை முழுக்க அந்த சமயத்தில் நடந்த சம்பவங்கள் ரொம்ப குறிப்பா சின்ன சின்ன சம்பவங்கள் நிறைய இருக்கு.
அடுத்து
தேசிய பிரிவினை நாட்கள், பாகிஸ்தான் பகுதியில இந்துக்களை காப்பாத்திட்டு வந்த பணியில அதை பற்றியெல்லாம்
நம்ம இப்படி பிளாக் பண்ணிட்டு இருக்கிற தருணத்திலேயே அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கிட்ட ஒரு ஜி வந்திருக்காரு.
ரொம்ப அற்புதமான புஸ்தகம்.
அடுத்து எந்த புக் எடுக்கலாம்?
அடுத்தது திரை.
திரை.
ரொம்ப ரசிச்சு நான் படிச்ச ஒரு, அது வந்து ஒரு நாவல் தான், கன்னட மூலத்துல எழுதப்பட்ட அந்த புத்தகம். பைரப்பா அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார், தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதாவது பழைய காலத்து அந்த படையெடுப்புகள் நடந்த சமயத்துல நடந்த சம்பவங்களை மையமாக வச்சு, அதுவும் நவீன காலத்துல இருக்கக்கூடிய ஒரு சம்பவங்களை மையமாக வச்சு, ரெண்டும் ஒரே நேரத்துல அடுத்தடுத்த சாப்டர் மாறி மாறி வரும். ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிறார் இந்த புஸ்தகம்.
ஓகே, இந்த புத்தகத்தினுடைய விலை
விலை வந்து 350.
350 ரூபாய். ஸோ அதை நான் காட்டிடுறேன்.
ரொம்ப அற்புதமான புஸ்தகம்.
இதுதான் புத்தகம். அப்படியே நம்ம மூவ் ஆகலாம்னு நினைக்கிறேன் ஜி. வேற ஏதாவது புத்தகம் இங்கே எடுக்கிறீங்களா இல்லை மூவ் ஆகலாம்?
இந்த புத்தகம் இது ரொம்ப சின்ன புஸ்தகம் தான். நம்ம RSSல வேலை செய்யறவங்களுக்கு எவ்வளவு நாள் தான் இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்கிறது, ரொம்ப சுருக்கமா எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப தெளிவா சொல்லக்கூடிய ஒரு புத்தகம்.
ஓகே, பேர் மட்டும் சொல்லிருங்க. பேர்.
RSS குறிக்கோள் செயல்முறைகள்.
ஓகே
நான் பலமுறை படித்த புத்தகம் இது.
ஓகே. இப்போ அறிமுகமே இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு புத்தகம் நல்லா இருக்குமா? RSS குறித்து அறிமுகமே இல்லை என்றால் எந்த புத்தகம் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
RSS and open book, அது நல்ல புஸ்தகம் தான். என்னோட தமிழ்ல கூட ஒரு புஸ்தகம் இருக்கு.
தமிழ் அங்க இருக்கு. அங்க இருக்கு. RSS ஒரு திறந்த புத்தகம், இந்த புத்தகம்.
இல்லை, இதுவும் இல்லை, இன்னொரு புஸ்தகம் இருக்கு. வெளியில இருக்கவங்க சங்கத்தை பற்றி என்ன சொன்னாங்க, சங்கத்தோட மதிப்பு அதிகமாகும் சங்கத்தை பற்றி.
இது RSS ஒரு அறிமுகம்.
அதுதான் அந்த புஸ்தகம். இது நல்லா இருக்கு. நிறைய ரொம்ப அழகா விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல புஸ்தகம். RSS ஓர் அறிமுகம், மாகோ வைத்யா, அகில பாரத பொறுப்பாளர், அவர் எழுதினது. அதனுடைய மொழிபெயர்ப்பு நல்லா இருக்கு.
ஓகே.
இந்த ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் அப்படிங்கிற வார்த்தை ஒன்னொன்னுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு சங்கத்தை பற்றி முழுமையா ஒரு சின்ன புஸ்தகத்துல 40 ரூபாய் இந்த புஸ்தகம் அதுல இருக்கு.
ஓகே.
RSS ஓர் அறிமுகம். இன்னைக்கு புத்தக வெளியீட்டுக்கு வர்றார் சுப்புஜி.
ஆமா
இந்த புக்கை நான் படிக்க ஆரம்பிக்கல, அப்படியே ரேண்டமா எடுத்து ஒரு பக்கத்தை படிச்சப்ப அவர் வந்து சங்கத்தின அவர் செய்த வேலைகள், RSS வேலைக்காக ஷாக்கா ஆரம்பிக்கிறதுக்காக போன விஷயங்கள் அது அதுல இடத்துல வந்தது. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் அதெல்லாம் புஸ்தகம் பைக்கில் எடுத்து வச்சிருக்கேன் படிக்கணும்னுட்டு.
<laughs>
இப்ப அவர் இன்னைக்கு வர்றார்.
ஆமா. ஓகே, அடுத்து இங்க வந்துருங்க சார். ஸோ இதுல
இந்த புக்கு ரொம்ப அருமையான புஸ்தகம். போன வருஷம் இவங்களுடைய 300வது வருஷமா நடந்தது.
ஆமா, அஹல்யா பாய் ஹோல்கர்.
ஆமா, ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த புஸ்தகம். தயாரானதோ அதுல இருக்க அமைப்பு, புஸ்தகத்தினுடைய அந்த அத்தியாயங்கள், எழுத்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அகல்யாபாய் ஹோல்கரை பற்றி நாம அதிகம் தெரியாது. காசியில அந்த கோயில் இடிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து ஞானவாபி மசூதியா இருந்த சமயத்துல இவங்க பக்கத்துல ஒரு கோயிலை கட்டுறாங்க. அந்த கோயில் நாடு முழுக்க நிறைய கோயில்கள்ல திருப்பணி பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பல இந்து கோவில்கள் இவங்களால புனரமைக்கப்பட்டது, அதுவும் வட இந்தியால அப்படின்னு சொல்லுவாங்க.
இது கூட நான் இன்னைக்கு வெளியாக போற புஸ்தகத்துக்கு இன்ஸ்பிரேஷன் பாரத வரலாற்றில் 6 பொற்காலங்கள்.
ஓகே.
இது வீர சாவர்கர் எழுதின புத்தகம். இதனுடைய விலை வந்து 600. இது ரொம்ப அற்புதமான புஸ்தகம். ஒரு கண்ணோட்டம், வரலாறை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அற்புதமா ஒரு கண்ணோட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு புஸ்தகம்.
ஸோ dravida mayai subhu எழுதியது.
ஆமா, அதை நான் இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமா,
திராவிட மாயை, திராவிட மாயை 3 புஸ்தகம்.
ஓகே, இது ஒரு தொகுப்பு. ஸோ அதே மாதிரி எனக்கு டக்குன்னு கண்ணில் பட்டது, ஸோ annamalai அவர்கள் எழுதிய ஸ்டெப்பிங் பியாண்ட் காக்கி. ஸோ இந்த புத்தகமும் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க வாங்கி வைக்கலாம். அடுத்து வேற எந்த புத்தகம்?
அங்க வேலை செய்யறவங்களுக்கு டாக்டர் ஜி, குருஜி, இந்த பாலா சாஹிப் தேவரஸ், அதே மாதிரி பேராசிரியர் ராஜேந்திர சிங், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே ரொம்ப இன்ஸ்பிரேஷன்.
தேவரஸ். தெரிஞ்சுக்க வேண்டியது.
இன்னைக்கு இருக்க வேலை முறைகள் எல்லாத்தையும் வடிவமைத்தவர் சொல்லலாம் இவரை. தினசரி ஷாக்காவில் இருக்கக்கூடிய சுத்தி கிடக்கக்கூடிய எல்லா விதமான வேலை முறைகள் எல்லாம்.
இது ராஜீவ் மல்ஹோத்ரா எழுதிய ஸ்னேக்ஸ் இன் கங்கா, அதாவது தேச பிரிவினைவாதிகள் 2.0.
2.0
ஃபர்ஸ்ட் வந்து பிரேக்கிங் இந்தியா, ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பிரேக்கிங் இந்தியா. இது வந்து செகண்ட் பார்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அரவிந்த் நீலகண்டன் கோ ஆத்தர் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டா செகண்ட் பார்ட்டான்னு?
First part இது தெரியல, இது ராஜு மல்ஹோத்ரா பேர் மட்டும்தான் போட்டிருக்கு.
First part co author பண்ணியிருக்காரு. பேர் மட்டும் தான் போட்டிருக்கு. அதாவது இந்தியாவுக்குள்ளேயும் சரி இந்தியாவுக்கு வெளியிலையும் சரி எப்படி ஒரு சர்வதேச அளவில் இந்தியாவை துண்டாட வேண்டும் அப்படின்னு கான்ஸ்பிரசி ரொம்ப தெளிவாக இந்த ஸ்னேக்ஸ் இந்த கங்கா என்கிற புத்தகத்துல விளக்கப்பட்டிருக்கும். மச் மச் ரெக்கமெண்டட். என்னதான் பெரிய புத்தகமாக இருந்தாலும் விலை கூட உங்களுக்கு 895 ரூபாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு புத்தகம்.
இது நான் ரொம்ப ரசிச்சு படித்தேன்.
ம் ம்
இதுல எனக்கு நிறைய விஷயங்கள் இப்பவும் புதுமையா கிடைச்சது. பாரத ராஷ்டிரத்துவத்தின் தொடர்ச்சியான பிரவாகம், ரொம்ப ஆழமா ரொம்ப மூத்த ஒரு காரிய காலமாயிட்டார் இப்ப ரங்கஹரிஜின்னு. ஒரு நாடுனா என்ன, ரிக்வேதம் வேதங்கள்ல நாடை பற்றி என்ன கற்பனை சொல்லப்பட்டிருக்கு, நாடுங்கிற கற்பனையே இந்துக்களுக்கு கிடையாது அப்படின்னு பிரிட்டிஷ்காரன் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தான்.
ம் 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 ஓகே.
ஸோ ரிக்வேதத்துல 50க்கு மேற்பட்ட இடங்கள்ல ராஷ்டிரத்தை பற்றி வர்ணனை வருது. அதே மாதிரி அதுல எப்படி ஒரு நாட்டை பற்றி கற்பனை கொடுத்துருக்கோ அதே விஷயம் திருக்குறள்லேயும் ஒரு திருக்குறள் இருக்குது.
ம்
அது இதுல வரல, திருக்குறளை நான் கண்டுபிடிச்சேன் தேடி.
ஓகே
பட் ரொம்ப அற்புதமா ரொம்ப ஆழமான கற்பனை கொடுத்தது.
ஓகே. எனக்கு அடுத்து ரொம்ப முக்கியமா கண்ணில் படுது ஜி, இந்த பசும்பொன் தேவர் போற்றிய RSS என்று மா வெங்கடேசன் அவர்கள் எழுதியது.
வெங்கடேசன்
நான் ரீசெண்டாக ட்விட்டர் நிறைய போஸ்ட் பார்க்குறேன். அதாவது ரேண்டமா முத்துராமலிங்க தேவர் போட்டோவை போட்டுட்டு முத்துராமலிங்க தேவர் எந்த காரணத்திலையும் தமிழ்நாட்டில் RSS வளரக்கூடாது என்று நினைத்தார், சொல்லினார், கூறினார்லாம் ஒரு வதந்தி பரப்பப்படுற நிலையில இந்த ஒரு புத்தகம் என்பது முத்துராமலிங்க தேவர் உண்மையிலேயே RSS குறித்து என்ன கூறினார், அவருடைய நிலைப்பாடு என்ன என்பது தெள்ள தெளிவாக உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கு. நீங்க படிச்சிருக்கீங்களா இந்த புத்தகத்தை?
இல்லை,
இன்னும் படிச்சதுல. Okay, but much much recommended. ஏன்னா இப்போ அதிகமாக போலி பிரச்சாரங்கள் சமூக வலைதளங்களை பரவிட்டு இருக்கு. அதற்கு நல்ல ஒரு பதிலடியாக இந்த புத்தகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது என்னதெல்லாம் சங்கம் RSS வேலை பண்ணியிருக்குங்கிறது.
அரும்பணிகள்.
ஆமா, இந்த கடந்த காலங்களில் சுயம் சேவகர் பண்ண மேஜர் விஷயங்கள், அது புயல், வெள்ளம், பூகம்பம், அந்த மாதிரி, அப்புறம் அமைதி காலங்களில் தொண்டு பணிகள், இது அத்தனையோட தொகுப்பு. இது RSS ஆற்றும் அரும்பணிகள். விலை வந்து 250 ரூபா.
ஆக்சுவலி இந்த புத்தகத்தை தான் ஒரு இன்டர்வியூல ராஜவேல் சாரோட கொடுத்து இதை வீடியோ பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னுமே எனக்கு கை வரல. நேரம் ஒதுக்கி அதற்காக முனைந்து நிறைய வீடியோ பண்ணணும்னு ஆசையா இருக்கு. இனிமே கண்டிப்பா பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
நான்காவது சர்சங்கச்சாலக் பேராசிரியர் ராஜேந்திர சிங் விஞ்ஞானியா இருந்து சங்கத்துல பிரச்சாரக்காகி அகில பாரத தலைவரானவர். ஹோமி பாபா விஞ்ஞானி, அவர் சொல்லியிருக்கார், ஒரு முதல் தரமான அணுவியல் விஞ்ஞானியை நீங்க கூட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை வரலாறு.
ஸோ இந்த விஜயபாரதம் ஸ்டாலுக்கு திராவிடமாய திரு சுபுஜி அவர்கள் வந்திருக்காரு. திராவிடமாய சுபுஜி எழுதிய பல புத்தகங்கள் இருக்கு.
அப்படிங்களா?
அது குறித்து விரிவாக நம்மிடையே பேசுவதற்காக ஹேமமாலி அவர்கள் இப்போது ஒரு சில வார்த்தைகள் உரையாற்றுவார் அந்த புத்தகங்கள் குறித்து.
அப்படியா?
வணக்கம். நீங்க இப்ப பக்கத்துல நாங்க நின்றுட்டு இருக்கிறது திராவிட மாயை சுபுஜி அவர்கள் பக்கத்துல நின்றுட்டு இருக்கோம். அவருடைய படைப்புகள் பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு தமிழர் புத்தகங்கள்னு முதல்ல வந்து அவருடைய ஒரு தொகுப்பு, தமிழில் ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள், ஆகச்சிறந்த ஆய்வாளர்கள் மற்றும் கட்டுரையாளர்களை பற்றிய நீண்ட நெடிய பயணத்தை குறுக்கி அவர்களுடைய படைப்புகள் இது இது அப்படின்னு சொல்லி தெளிவா சொன்ன படைப்புகள். இதுல இருக்கிறவர் வந்து எல்லார பத்தியும் எழுதியிருக்காரு. என்னன்னா திருப்பூர் கிருஷ்ணன், RBVS Maniyan, Sami Thiagarajan, Kaviko Gnanaselvan, Vavesu, Mave Pasupathi, Indira Soundararajan, Jodi Cruz, TN Ramachandran, Asagya, Suki Sivam, Vavesu முதற்கொண்டு சுகா வரையில் அனைவரை பற்றிய குறிப்பு இந்த தமிழகர் புத்தகங்கள். இது எல்லாரும் வாங்கி படிக்கணும். இதை தமிழின் பெருமைகள் நல்லா புரியும். அதுக்கு அடுத்தது அவருடைய மிக முக்கியமான புத்தகம் என்னன்னா திராவிட மாயை 3 பாகங்களாக வெளிவந்திருக்கிறது. அந்த 3 புத்தகங்களும் ஒரு ஆகச்சிறந்த கையேடு, இன்றைய நிலைமையை புரிந்து கொள்ள உதவும் ஒரு கையேடு. அதுவும் ஒரு அருமையான படைப்பு, அதுவும் வாங்கி படிக்க வேண்டும். அடுத்தது அவருடைய சில பயணங்கள் சில பதிவுகள். சமீபத்தில் பாஜக மாநில தலைவர் திரு annamalai அவர்களால் வெளியிடப்பட்ட இந்த சில பயணங்கள் சில பதிவுகள் சுபுஜியின் இளமை காலம் தொட்டு அவருடைய 40 வயது வரையில் இருந்த ஒரு வாழ்க்கை பயணத்தை பற்றி எளிதாக அரிய தகவல்களுடன் பகிர்ந்திருக்கப்பட்ட புத்தகம் இது. அதாவது ஒரு இலக்கற்ற குழந்தை, இலக்கற்ற மாணவன் எப்படி சீர்திருத்த செய்யப்படுகிறான் என்பதையும், அவர் கடந்து வந்த பாதையையும், அந்த பாதையில் அவர் பெற்ற படிப்பினைகளும், தேசம் தெய்வீகம் என்ற எண்ண ஊன்றுகோள்களும் இதில் தெள்ளத் தெளிவாக படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது. இதை ஒவ்வொருவரும் வாங்கி இளைஞர்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாணவர்களுக்கு பரிசளிக்கலாம். வீட்டில் பொழுதுபோகாமல் இருப்பவர்கள் படிப்பினைகள் வளர இதை படிக்கலாம். நல்ல கருத்துகள் மட்டுமல்ல, நகைச்சுவை நிரம்ப எழுதியிருப்பார் இதை. இது எல்லாரும் வாங்கி இதை படித்து பயனடையணும்னு கேட்டுக்கிறோம். இதை பற்றி இன்னொரு ரெண்டு வார்த்தையை பேசணும்னு புவனாவை கேட்குறேன்.
சில பயணங்கள் சில பதிவுகள் புத்தகம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சில காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து குழந்தையா இருந்திருக்கோம், நமக்கு வெளி விஷயம் எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ படிக்கும்போது அப்போ படித்த அந்த செய்திக்கும் இப்போ உண்மையை படிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசங்கள்லாம் நிறையாவே தெரியுது. எது உண்மைன்னு இப்போ நாங்கள் தெரிஞ்சிட்ருக்கோம். அதனால இந்த காலகட்டத்தில் திராவிடம் மாயை அப்படிங்கிறதுக்கும் ஆரியமயங்கிறதுக்குள்ள விளக்கங்களோட சரியாக இது கொண்டு போயிருக்காரு. இது எல்லாரும் வாங்கி படிக்கணும்.
ஜி வணக்கம்.
வணக்கம்.
என்ன புக் வாங்கலாம்னு வந்திருக்கீங்க?
உணவு மருத்துவம்னு ஒரு புத்தகம்.
ம்
அவர் என்ன முதலியார் தெரியும், என்ன பேர் மறந்துட்டேன். பழனியப்பா பிரதர்ஸ் வெளியிட்டுருக்கான்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான புஸ்தகம். குறிப்பாக என்னை போன்ற நோயாளிகளுக்கு ரொம்ப அவசியமான ஒரு புத்தகம் அது.
ம்
மருந்து இல்லாமல் எப்படி உணவை வச்சு சாப்பிட்றது, சாப்பாடு எவ்வளோ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறார்.
ம்
நிறைய நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்கேன் நான்.
ம்
நல்லா பயன்படுத்தி பார்த்துருக்கேன். It's good guide.
Okay
அது தேடிருக்கேன். பழனியப்பா பிரதர்ஸ் நினைக்கிறேன், போய் தான் தேடணும்.
ஓகே.
இப்படி எப்படி பிடிச்சிடும்.
நீங்க வேற ஏதோ ஹிந்துத்துவ கொள்கை சார்ந்து வாங்க போறீங்க, அதான் பதிலா சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை, அதெல்லாம் என் லைப்ரரி ஏற்கனவே இருக்குது.
ஆல்ரெடி இருக்கு. ஓகே
நான் இல்லை, என்கிட்ட இல்லாத புக்குன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகே
ஆயிரக்கணக்கான புக்கை நான் வச்சு ஏற்கனவே வச்சுருக்கேன். அதனால் இப்போ இது இந்த
ஓகே. உள்ள வரும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய சங்க சிந்தனைக்கு எதிராக கொள்கை கொண்ட புத்தக ஸ்டால்கள் நிறைய பார்க்க முடியுது. நடுவுல ஒரே ஒரு ஸ்டால் மட்டும் விஜயபாரதம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியாரின் மறுபக்கம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. இதை தாண்டி அந்த பக்கம் ஃபுல்லா பார்த்தோம்னா பெரியாரின் உண்மையான முகம்னு சொல்லிட்டு பெரியார் குறித்து பாசிட்டிவான கருத்துக்கள் தான் ஃபுல்லா பார்க்கப்படுது. நீங்க வந்து உள்ள வரும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
No, the display is different from the data. What actually sells is different. நிறைய புக் இருக்குன்னா விற்கணும்னு அர்த்தம்.
விற்கலன்னு அர்த்தங்கிறீங்களா?
ரஷ்யாவில் ஜோக் சொல்லுவான், லெனின் வந்து நைட்டில் வெளியே போனாராம், ஒரு கடையில் போய் கேட்டாராம், ஏன்னா லெனின் புக்கு அடுக்கி வச்சுதானா, ஸ்டாலின் புக்கே இல்லையான்னு கேட்டாராம். அதெல்லாம் வித்துச்சிங்கன்னா.
லெனின் புக் தான் விற்கலையா?
அதே மாதிரி எவ்வளோ இடத்துல இருக்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை விற்கிது, எப்படிப்பட்ட ஆள் வாங்குறான், கமிட்மெண்ட்டுக்கு தான் முக்கியம் இல்லையா?
இல்லை,
Numbers do not matter.
அது எனக்கு புரியுது. ஆனா ஒரு சாதாரண ஒரு நியூட்ரல் சிந்தனை கொண்ட அரசியல் குறித்து எந்த விதமான அறிமுகமும் இல்லாதவர்களுக்கு இவ்வளவு புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டால்லையும் இந்த சங்க சிந்தனைக்கு எதிராக இருக்கக்கூடிய புத்தகங்களே இருக்கு அப்படிங்கிற போது அவர் எதை நோக்கி ஈர்க்கப்படுவார் என்பது ஒண்ணு இருக்கு இல்லையா?
அது கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆகிடும்.
ஜனங்களே அதுவே மாறிடும்.
எப்படி சொல்றீங்க?
எலெக்ஷன் இப்போ தொகுதியில் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் போடுவோம் ஒரு ஆளை, அவர் முதலில் இருப்பார். முதல்ல பேர் மிச்சம் எல்லாம் ஒன்றாயிடும், அவர் காலி ஆகிடுவார். கவுண்டர் போலரைசேஷன் பேர் இங்கிலீஷில் இருக்குது.
ஓகே
அந்த மாதிரி இதையும் நடக்கும். சமுதாயத்தின் எல்லா நடவடிக்கையும் வரும், இதுலேயும் வரும்.
ஓகே. நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணோம்னா சங்க அறிமுகம் இல்லாதவர்களுக்கு என்ன புத்தகம் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? ரெண்டாவது சங்க காரியகர்த்தர்களுக்கு, RSS மற்றும் பாஜக காரியகர்த்தர்களுக்கு என்ன புத்தகம் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? உங்களுடைய புத்தகம் திராவிடமாய் தவிர.
நிச்சயமா நான் சொல்ல மாட்டேன். மனுவாதியும் RSS ஒன்று இருக்குது. மனுவாதமும் RSSன்னு ரமேஷ் பதங்கே. ஒவ்வொரு RSS அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம் அது. நல்ல வசதியாக இருக்கிறவங்க கம்ப்யூட்டர் ஒர்க்ஸை குறிச்சி வாங்கிக்கலாம். அவங்க வசதியை பொறுத்த விஷயம். மாதிரி நிறைய வால்யூம் இருக்குது இல்லையா, அது ஒன்று இருக்குது. இது ரெண்டு முக்கியமான புத்தகம் படிக்கணும். பெண்ட் இந்த கேஞ்சஸ் ஒரு புக் இருக்குது, நாவல். அது அவைலபிளான்னு தெரியல. மனோகர் மால்கோன்கர் பார்ட்டிஷன் பற்றி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த புத்தகம் வாங்கலாம். இப்போதைக்கு இவ்வளோதான்.
ஓகே, சங்க காரியகர்த்தர்களுக்கு சொல்லியிருக்கோங்க, அறிமுகம் இல்லாதவர்களுக்கு மனுவாதம்.
ஆ.
ஓகே, ரொம்ப நன்றி ஜி. இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜ்குமார் சார் வந்து லைக் எதேச்சையா நம்ம இப்போ மீட் பண்ணியிருக்கோம். So thanks for coming sir. Actually இப்போ நான் புக்ஸ் பற்றி பேசிட்டு இருந்தோம், பல்வேறு நபர்கள் கிட்ட அவர்களுக்கு ஃபேவரட்டான புக்கு, மக்களுக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ற புக் அப்படிலாம் பேசிட்டு இருந்தோம். உங்களுக்கு இங்க ஃபேவரட்டான புக்னா எது சார்?
ஷூர். எல்லாருக்கும் வணக்கம். Just walking round Vijayabharatham Prasuram book stall. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ பர்சனலி நாம எல்லாரும் இப்போ எலக்ட்ரானிக் ஷிஃப்ட் பண்ணுறோம். நான் வந்து ஒரு ஆப் மூலமாக டெய்லி 8-10 புக்கு ஷார்ட் அண்ட் புக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் அப்படி இருந்தும் ஒரு நூல் கையில் எடுத்து அந்த பேப்பருடைய ஒரு ஃபீல், ஒரு ஸ்மெல், ஒரு லுக் ஒரு தனி. ஸோ இங்கே நம்ம சுற்றி பார்க்கும்போது விஜயபாரத்தை 3-4 புக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒன்று வந்து ஒரு சிம்பிள் புக், என்னுடைய ஃப்ரெண்டு சுதாகர் நாராயணன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. இந்த புக்கு நான் படித்தேன். அதாவது தமிழ்நாட்டில் இருந்த யாரெல்லாம் அவங்களுடைய வீர வரலாறு, ஃப்ரீடம் ஃபைட்டர், சுதந்திர போராளிகளுடைய வீர வரலாறு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது எல்லாருக்கும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை பற்றியோ ஒரு சுப்பிரமணிய சிவாவை பற்றியோ தெரியும். But lot of people don't know about சரி ரங்கசாமி நாயக்கர் என்ன பண்ணாரு, சுப்பையா என்ன பண்ணாரு, தர்மபுரி சீனிவாசன் என்ன பண்ணாரு. ஸோ ஒவ்வொன்று ஒரு பேஜில் இருக்கும். Very simple nice book. அடுத்த புக் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு நூலகமே ஒரு புத்தகமாகங்கிற ஒரு நூல் வந்து பக்தன் எழுதினது. அதாவது இதுல பார்த்தீங்கன்னா தேவாரத்திலிருந்து ஒரு சில பாடல்கள், திருவாசகத்திலிருந்து ஒரு சில பாடல்கள், சிவஞான போதத்திலிருந்து சில பாடல்கள், திருமந்திரம், அது மாதிரி இருக்கு. அது ஒவ்வொரு பாடல் எடுத்தீங்கன்னா அந்த திருவாசகத்தையும் தேவாரம் அது ஃபுல்லாக படிச்ச மாதிரி இருக்கும்.
ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சிவஞான போதம்னு 7வது 8வது நூற்றாண்டுல எழுதப்பட்டது, வ.உ. சிதம்பரம் பிள்ளையால மொழிபெயர்ப்பு பெற்றது. அது வந்து ரொம்ப அழகா எடுத்து அந்த 12 சூத்ரால முக்கியமான 9வது சூத்ரா இதுல கொடுத்துருக்காங்க. I really like that. அதுவும் எனக்கு ரொம்ப
சார், நீங்க வந்து எனக்கு கண்ணில் பட்டது உங்களோட புக்கு தான் சார், இங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அதனால
Like 7 word mantra, Modi's choice. இதுக்கு annamalai அவர்கள் ஃபோர்வர்டு எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ஸோ annamalai ஜி அவர்களை ஃபோர்வர்டு எழுதியிருந்தாரு, இந்த 7 வேர்டு மந்த்ராஸ், அதாவது 7 எழுத்து மந்திரங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் குறள் தான். ஸோ modi ஜி வந்து கடந்த 10 வருஷத்துல 10 திருக்குறள்களை வந்து பயன்படுத்தியிருக்காரு. modi ஜி யூஸ் பண்ண திருக்குறள்கள் என்ன, அதோடைய பேக்ரவுண்ட், பின்புலம் அண்ட் அதோட கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் விரிவா அதை பத்தி பேசி.
இது விஜயபாரத பிரசுரம்.
இது விஜயபாரதம் பிரசுரம் தான் இருக்கு. அதை தவிர ஹீரோஸ் இன்னொரு புக் ஒன்று எழுதியிருக்கேன், சுதந்திர போராட்ட வீரர்கள் பத்தி, அது கூட இங்கே இருக்கு. ஸோ ஆல் டுகெதர் ஒரு இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் இங்கே வந்து பார்த்தாருன்னா தெய்வீகமோ தேசியமோ சுழன்று கொண்டே இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
எனக்கு பிடிச்ச stall Vijayabharatham.
கண்டிப்பா. Thank you sir.
Thank you Kiran.
சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் புத்தக கண்காட்சிக்கு வருகை புரிகிறீர்களோ கண்டிப்பாக விஜயபாரதம் பிரசுரம் இந்த ஸ்டாலுக்கு கண்டிப்பாக வரணும்னு கேட்டுக்கிறோம். 73 மற்றும் 74, 73 மற்றும் 74 இந்த ஸ்டால் நம்பர். பல்வேறு புத்தகங்கள், தேசபக்தி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், நாட்டிற்கு தேவையான இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்கள் குறித்து பல புத்தகங்கள் இருக்கு. அனைவரும் வந்து புத்தகத்தை வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.